For people. ஒரு முயற்சி தான் சார், வேற ஒண்ணும் இல்லை சார். நீங்க எழுதுனது தான் சார். நடிச்சிருந்தா போட்டோ எடுத்துருக்கலாம் சார், அது கூட நாங்க பண்ணல சார். நீங்க உங்க மனசாட்சி படி நீங்க எழுதுனீங்க, எங்களுக்கு சந்தோஷமா இருந்தது சார், பெருமையா இருந்தது. நீங்க எல்லாம் தாண்டி வந்து ஒரு கேண்டிடேட்டை வந்து நிக்க வைக்கிறதுக்காக தான், ஒரு கேண்டிடேட்டை நிக்க வைக்கிறதுக்கு நீங்க இவ்வளவு முயற்சி எடுத்தீங்க சார். பட் சடனா நீங்க போயிட்டு சார், நீங்க தான் சார் முடிவு எடுக்கணும். அத்தனை கேண்டிடேட் வந்து நீங்க முடிவு எடுக்கும்போது எனக்கு மட்டும் ஏன் சார் வெளியில போய் போன் பேசிட்டு வரணும்? Please sir, I request you sir, it is only on humanitarian grounds I request you sir, only to trying to do something good for the people. அவ்வளவுதான், வேற எந்த நோக்கமும் கிடையாது சார். உங்களுக்கு கெஞ்சி கேட்கிறேன் sir, please sir, finish what you written, அவ்வளவுதான் சார்.
தயவு செஞ்சு உங்க காலில் விழணும்னா சொல்லுங்க, விழுறோம்.
ப்ளீஸ் சார்.
முடிவு பண்ணுங்க சார்.
சார், இதுக்கு மேல என்ன சார் எவிடன்ஸ் சார்? நீங்க தானே சார் கேட்டீங்க. நான் can we doctor கெஞ்சி கேட்கிறேன் sir, please work according to party. We all here with the same wavelength sir.
Candidate கூட யாரும் அப்படியே வர சொல்லு. பின்னாடி வந்து ரமணா கொஞ்சம் தம்பி வந்துரு, அவர் பேசணும், அவர் மட்டும் பேசணும். முன்னாடி அந்த எல்லோ ஷர்ட் எடுத்து.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.